டிட்வா புயல் காரணமாக இன்று சென்னையில் நாற்பத்தி ஏழு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் முப்பத்தாறு உள்நாட்டு விமான சேவைகளும் பதினோரு சர்வதேச விமான சேவைகள் என மொத்தம் நாற்பத்தி ஏழு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக விமான நிறுவனம் கூறியுள்ளது. எனவே இதற்கு தகுந்தாற்போல் பயண திட்டங்களை மாற்றிக்கொள்ளுமாறு பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்று காலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரையில் சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திலிருந்து மதுரை, திருச்சி, தூத்துக்குடி, சேலம் ஆகிய இடங்களுக்கு செல்லும் பதினெட்டு புறப்பாடு விமானங்களும் இன்று காலை எட்டு நாற்பது மணியிலிருந்து இரவு பதினோரு முப்பது மணி வரையிலும் திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, சேலம் ஆகிய இடங்களிலிருந்து சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு வரும் பதினெட்டு விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் சென்னை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இன்று காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை இலங்கையின் தலைநகர் கொழும்பு செல்லும் ஐந்து விமானங்கள், யாழ்ப்பாணம் செல்லும் ஒரு விமானங்கள் என மொத்தம் ஆறு புறப்பாடு விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் இன்று காலை எட்டு நாற்பது மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை இலங்கையின் கொழும்பு நகரிலிருந்து சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வரும் நான்கு விமானங்களும், யாழ்ப்பாணத்திலிருந்து வரும் ஒரு விமானம் என மொத்தம் ஐந்து விமானங்களும் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது.